அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதில் எண்பத்தி இரண்டாவது பாடல் மன ஒருமைப்பாடு அடைய. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர்திருமேனியை உள்ளதொரும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய்விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. பாடலின் பொருள்: ஏ அபிராமி, வண்டுகள் ஆர்க்கும் தாமரையில் வாழ்பவளே, பேரழகானவளே, உலகமெல்லாம் ஒளியாக நின்று ஒளி வீசும் உன்னுடைய திருமேனியை நான் நினைக்கும் தோறும் களிப்படைகின்றேன். அக்களிப்பின் மிகுதியால் அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு பரவெளியாக உள்ள ஆகாயத்தில் ஒன்றி விடுகின்றன. இவ்வளவு பேரருள் காட்டியருளிய உன் தவநெறியை நான் எவ்வாறு மறப்பேன்? ஒருபோதும் மறவேன். திருச்சிற்றம்பலம்.